ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கூச்ச சுபாவம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 7வது வசனம். அமெரிக்க செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவியவர் கிளாரா பார்ட்டன் என்பவர் ஆவார். இவர் 3 வயதாக இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டார். வாசிப்பதிலும் வார்த்தைகளின் எழுத்து கோர்வை சொல்வதிலும் சிறந்து விளங்கினார். அந்த சமயத்தில் அவருக்கு இருந்த ஒரே தோழி நான்சி என்ற பெண் மட்டும்தான். மிகவும் வெட்கப்படுவார், யாருடனும் பழகுவது கிடையாது. எனவே இவளது பெற்றோர் வேறொரு பள்ளியில் இவளை சேர்த்து விட்டனர். ஆனால் இந்த திட்டமும் பலிக்கவில்லை. கிளாரா இன்னும் அதிகமாக வெட்கப்படுபவராக மாறி மன அழுத்தத்துடன் காணப்பட்டார். சாப்பிட மறுத்தார். எனவே அவளது பெற்றோர் அவளை அந்த பள்ளியிலிருந்து வெளியே எடுத்து உடல்நலம் முன்னேறுவதற்காக வீட்டிலே வைத்து கொண்டனர். இவளது அப்பாவின் உறவினரின் மகன் ஒருவர் இறந்துவிட்ட காரணத்தினால் அவரது மனைவி மற்றும் 4 குழந்தைகளையும் அவரது பண்ணையையும் கவனிக்கும் பொறுப்பு கிளாரா பார்ட்டனின் அப்பாவிற்கு வந்தது. எனவே இவர்கள் குடும்பத்துடன் அந்த ஊருக்கு குடிபெயர்ந்தனர். புதிதாக சென்ற வீட்டில் சில பராமரிப்பு பணிகள் செய்ய வேண்டியதிருந்ததால் அந்த வேலையை செய்தவர்களுக்கு கிளாரா உற்சாகத்துடன் உதவினாள். பின்னர் அந்த ஊரில் இருந்த அவளது ஒன்றுவிட்ட சகோதர சகோதரிகளுடன் பழக ஆரம்பித்தாள். ஒருமுறை இவளது சகோதரன் கூரையிலிருந்து கீழே விழுந்து விட்டான். எனவே ஒரு நர்ஸ் போல செயல்பட்டு அவனை நன்கு கவனித்து கொண்டாள். குறிப்பிட்ட நேரத்தில் அவனுக்கு தேவையான மருந்தை கொடுப்பாள். அவன் சுகமாகும் வரை அவனை அன்புடன் கவனித்து கொண்டாள். அநேக சிறுவர்கள் வளர்ந்து வரும் சமயத்தில் வெட்கப்படுபவர்களாகவும் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாகவும் தான் இருப்பார்கள். இதனை பெற்றோர்கள் மிகவும் கவனத்துடன் கையாள வேண்டும். இந்த சுபாவம் மாற வேண்டும் என்ற எண்ணம் முதலாவது அவர்கள் மனதில் தோன்ற வேண்டும். இது நடைபெறாமல் முயற்சி செய்யும் போது அந்த சிறுவர்கள் மன அழுத்தம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே மனதை முதலாவது பக்குவப்படுத்த வேண்டும். மோசே போன்ற பக்தர்களும் ஊழியத்திற்காக அழைக்கப்பட்ட பொழுது தங்களது கூச்ச சுபாவத்தினால் பல சாக்கு போக்குகள் சொல்லி அழைப்பை தட்டி கழிக்க முயன்றனர். நீங்களும் ஆலயத்தில் ஏதாவது ஒன்றை செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டால் வெட்கப்பட்டு பயந்து வேண்டாம் என்று சொல்லிவிடுவீர்களா? முதலாவது கூச்சமாகவும் பயமாகவும் தான் இருக்கும். பழக பழக எல்லாம் சரியாகிவிடும். தைரியமாக செயல்பட்டு ஆண்டவருடைய வேலையை முன்னின்று நடத்துங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.